ஹலோ மதுரை மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. நம்மளோட ஹரிஓம் சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து சூப்பராக நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் அந்த வரிசையில் இன்றைக்கி இந்த பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை கோவில் பாப்பாக்குடி பக்கத்தில் இருக்கிற மகரிஷி ஸ்கூல் கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நீங்களே பார்ப்பீங்க. ஸ்டார்டிங் நம்மளுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து கேட் வசதி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு போர்ட்டிகோ ஃபுல்லாமே நல்லா உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கு நல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து டிவி யூனிட், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பூஜா யூனிட், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓவராலே வந்து நல்ல ஒரு ஃபால் சீலிங் ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல இன்டீரியர் வசதியும் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வந்து வாஸ்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசப்படியாக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஓவராலாக 3.25 சென்ட்டில் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது 1480 ஸ்கொயர் ஃபீட்டில் முழுசாக கட்டி முடிச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1030 ஸ்கொயர் ஃபீட்டும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு 450 ஸ்கொயர் ஃபீட்லேயே கட்டி முடிச்சிருக்காங்கங்க. இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு வந்து ஒரு மாடுலர் டைப் கிச்சன் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து அழகான கிளாசிக்கான மாடுலர் டைப் கிச்சன் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி அழகாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 3 பெட்ரூம் இருக்குங்க. ஸோ 3 பெட்ரூமில் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வந்து மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதிலே கபோர்ட் யூனிட், ட்ரெஸ்ஸி தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிரர் ஒர்க்லேருந்து எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளோட செகண்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் தீமை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டி வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தனியாக ஷெல்ஃபுக்குன்னு வந்து ஒரு ரேக்கே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. மிரர் ஒர்க்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் தனியாக வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவ்வளோ அம்சமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் 75 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, 75 லட்சமா அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. இதில் 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ரைம் லொக்கேஷனில் வேறு இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான 3வது பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு அஸ் யூஷுவல் என்னென்ன வசதிகள் இருக்கணுமோ கபர்ட் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே வந்து செம்மையாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தீம் வந்து தனியாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கும் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு பெரிய ஹால் சைஸ்க்கு வந்து இந்த பெட்ரூம் வந்து அந்தளவுக்கு பெருசாக பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. வித் டிவி யூனிட்டோட உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நெகோஷியேட்டபிள் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, www.hariom1979 website பேஜையும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வீடு பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.